Hi, good morning friends. உங்களோட நூருல்லா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு காலை நேரம், காலைன்னு சொல்கிறத விட கிட்டத்தட்ட மதிய நேரம், மணி பன்னெண்டு நெருங்கிட்டு இருக்குங்க. ஒரு வேலை காரணமாக துபாயினுடைய அல் நஹதா ஒன் பகுதிக்கு வந்திருந்தேன். ஃபஸ்ட் டைம் வர்றேன். அல் நஹதா, ஷார்ஜா அல் நஹதா தெரியும், துபாயில் உள்ள அல் நஹதா ஒன்றுக்கு வந்திருந்தேன். இங்கே வந்து உங்களுக்கு அல் கிசைஸ் தாண்டி, அல் கிசைஸ் லூலு ஹைப்பர் மார்க்கெட்லாம் தாண்டி ஆல்மோஸ்ட் ஷார்ஜாவோட பார்டரில் உள்ள இன்னொரு அல் நஹதா, அல் நஹதா ஒன்றுங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு, நான் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தப்போ ரம்மியமான ஒரு சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ், திடீர்னு பில்டிங்ஸ், ரோட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஆக்சுவலாக. சரி, அதான் ஒரு வீடியோ பிடிக்கலான்னு சொல்லிட்டு, சரிங்களா? போயிட்டு அப்படியே காமி. இந்த பள்ளிவாசல் சூப்பராக இருக்குங்க, அற்புதமான பள்ளிவாசல் இது, சரிங்களா? அற்புதமான கலைநயத்தோடு இழைச்சி இழைச்சி கட்டியிருக்காங்க இந்த பள்ளிவாசலை. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த உடனே பக்கத்தில் பார்க்கிங் வேறு இருந்துச்சா, ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஃப்ரீ பார்க்கிங் வேறு. அதனால் உடனே பார்க்கிங்கை போட்டுவிட்டு, வாய்ப்பை நம்ம எப்போவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. கொஞ்ச நேரம் யோசிச்சோன்னா அதுக்கப்புறம் அந்த பார்க்கிங்கை தாண்டி போயிடும், அதுக்கப்புறம் நிறுத்தவே முடியாது இல்லைங்களா? வாங்க, அது அதர் சைடில் போய் ஃபியூ மினிட்ஸ் வீடியோவை கேப்சர் பண்ணுவோம், சரியா? நல்லா காலையில் ரொம்ப பிஸின்லாம் சொல்ல முடியாது, ரோட்ஸில் வாகனங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து ஒரு அமைதியும் இருக்குது. துபாயில் உள்ள அந்த தைரா துபாய், பர் துபாய், கராமா ஏரியாவில் உள்ள அந்த தள்ளு முள்ளுலாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு அற்புதமான ஆம்பியன்ஸ். ஓகே கைஸ், பள்ளிவாசல் பார்த்தீங்களா, கிட்டேயே வந்துட்டாங்க. செம அற்புதமான அழகான ஒரு பள்ளிவாசல், பிரம்மாண்டமாக இருக்குது. வாவ் இல்லைங்களா? வாங்க அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங் போவோம், சரியா? பள்ளிவாசலானது இடது பக்கம் இருக்குது, ஓகேங்களா? இந்த அதர் சைடில் ஒரு நல்ல கம்யூனிட்டி ஏரியா, ஷார்ஜாவினுடைய அந்த ஒரு செம்பிளன்ஸ் இருந்தது, ரிசம்பிளன்ஸ் ஆக்சுவலாக நிறைய துபாய் ஷார்ஜானுடைய பார்டரில் இருக்குது. அதில் அல் நஹதா ரெண்டு ஏரியா இருக்குது. அதனால தான் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக Al Nahda one, Al Nahda two அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை வச்சுருக்காங்க. டூ இல்லைங்க, அல் நஹதா ஒன், ஒன்று வந்து நார்மல் அல், இன்னொன்று வந்து அல் நஹதா ஒன். வாங்க, இந்த ஏரியா தான் பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்தது, ரம்மியமாக இருந்து பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ். இது இந்த ஏரியா பார்த்தீங்களா?
அற்புதமாக இருக்குங்க இந்த ஏரியாலாம், செம்ம அற்புதமாக இருக்குது. பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து நான் பார்த்தாலுமே இந்த ஏரியா வந்து ரொம்ப அற்புதமாக. இப்போ பாருங்கள் பார்க்கிங் இதெல்லாம் இந்த பில்டிங் இல்லை, ஃபுல்லாக இது பார்க்கிங்காகவே உள்ள பில்டிங் இது. மேலே பாருங்கள் கார் கிடக்கு பாருங்கள், அஞ்சு ஆறு மாடி அடுக்கு இருக்குது, எல்லாமே பார்க்கிங். ஏன்னா இங்கே பார்க்கிங் தான் மிகப்பெரிய பிரச்சனை ஆக்சுவலாக. துபாய், ஷார்ஜா, டோட்டல் யூஏஇலுமே, அபுதாபியில் கம்பேரிட்டிவ்லி லெஸ். அதனால் அற்புதமான இந்த அல் நஹதா பகுதியில் தான் இருக்கேன். அல் நஹதா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த வேலைக்கு வர்றதுக்கு முந்தி, இந்த வேலைக்காக இன்றைக்கி காலையில் அல் நஹதா ஒன் வர்றதுக்கு முந்தி நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இது வரைக்கும் வந்தது இல்லைன்னு. அதுக்கப்புறம் தான் வர்றப்ப தெரிஞ்சது, மேப்பில் போட்டுட்டு வர்றப்ப அல் கிசைஸை தாண்டி தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் இந்த பள்ளிவாசல் அற்புதமான ஒரு நல்ல ஒரு நீட்டாக இருக்குங்க இந்த ஏரியா. இங்கேயே நிறைய பேர் வந்து வசிக்கிறாங்க, அமைதியாக இருக்குது. ஆனால் ஒர்க்கிங் டேலலாம் வந்து உங்களுக்கு வந்து பயங்கர டிராஃபிக் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? எப்படி இருக்குது அல் நஹதா, துபாயினுடைய அல் நஹதா ஒன் பகுதி அல் கிசைஸை தாண்டி எப்படி இருக்குது சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல சூப்பரான வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட சூப்பரான லொக்கேஷனோட உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுவது Nurullah. Thank you guys, have a fantastic day ahead. Peace.